ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள இடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை நிவர்த்தி செய்யும் விதமாக ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நாங்களே பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது சின்ன ஒரு பரிகாரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி. இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யலாம். கணவன் மனைவி ஒற்றுமையை இது வளர்த்து கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள அந்யோன்யத்தையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் வழங்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்களே செய்துக்கலாம். இந்த பரிகாரத்தை பற்றி முழு விளக்கத்தையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் சந்தோஷமாகவும் அந்யோன்யமாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையாகவும் இருக்கணும். கணவன் மனைவி வாழ்க்கை இன்றைய சூழலில் அப்படி இல்லாமல் பலவிதமான பிரச்சனைகளை கடந்து போகிற ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சவாலான விஷயமாகத்தான் இன்றைய வாழ்க்கை இன்றைய தலைமுறையினருக்கு எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை கஷ்டமாக தான் இருக்குது. பலரும் பலவிதமான போராட்டங்களை தங்களுடைய வாழ்க்கையில் சந்திச்சுட்டே இருக்கிறாங்க. இது இந்த நபர், அதாவது என்னுடைய கணவரோ மனைவியோ வேறு ஒரு தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு இந்த பரிகாரம் நிச்சயமாக வந்து செட்டே ஆகாது. இருவருக்குள்ளே தேவையில்லாத காரணங்களுக்காக சண்டை வருது, நான் எவ்வளோ விட்டு கொடுத்து போனாலும் எங்களுக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு கூடிய வாழ்க்கையில் மட்டும்தான் இந்த பரிகாரம் செட் ஆகும். என்னுடைய கணவர் வந்து வேறு பெண் கூட தொடர்பில் இருக்கிறாரு, என்னுடைய கணவர் வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, என்னுடைய மனைவி வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, முகவசியம் பண்ணியிருக்கிறாங்க, முகமாற்று பண்ணியிருக்கிறாங்க, இவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணலாமான்னா நிச்சயமாக பண்ணால் இந்த பரிகாரம் பலிக்காது. எளிமையான வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போயும் பல பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவு வருது அப்படின்னா அந்த நபருக்கு இந்த வாழ்க்கை இந்த பரிகாரம் நிச்சயமாக செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கணவனுடைய வேட்டி, மனைவியுடைய புடவை, இந்த ரெண்டு துணி தான் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு துணி இல்லைன்னா கயிறு எடுத்துக்கலாம். சிகப்பு கயிறோ கருப்பு கயிறோ உங்களுடைய விருப்பம். இந்த கயிறை எடுத்துக்கிட்டு ஓம் கிரீம் ஜெகத் மோகனாங்கி வசி வங் ஸ்வாஹா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹோம் கிரீம் ஜெகத் மோகனாங்கி வசி வங் ஸ்வாஹா, இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கணவனுடைய வேட்டியும் மனைவியோடைய புடை முந்தானையும் ரெண்டும் முடிச்சு போட்டு நீங்கள் எடுத்து இந்த முடிச்சை பிடிச்சிக்கிட்டு நான் சொன்ன இந்த மந்திரத்தை, அதாவது ஹோம் கிரீம் ஜெகத் மோகனாங்கி வசிவங் சுபாகான்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். தினமும் சாயங்காலம் அசைவம் சாப்பிட சாப்பிடக்கூடாது. ஒருவேளை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா குளிச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணணும், ஜபம் பண்ணணும். நூற்றி எட்டு முறை குறையாத இந்த மந்திரத்தை சொல்லி அந்த துணியை மடித்து நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் கயிறில் போடுறீங்க முடிச்சுன்னா அந்த ஒரு கயிறில் முடிச்சு நூற்றி எட்டு முடிச்சு போடுறது போல் கயிறு பெருசாக எடுத்துக்கோங்க. ஒரு முடிச்சை போட்டுக்கிட்டு அந்த முடிச்சை வந்து பிடிக்கணும். வலது கையால் பிடிச்சிக்கிட்டு இடது கையால் மூடிக்கிட்டு நூற்றி எட்டு முறை ஓம் கிரீம் ஜெகத் மோகனாகி வசிவங் ஸ்வாகான்ற மந்திரத்தை சொல்லி பிறகு ஒவ்வொரு முடிச்சும் போட்டு சரிங்களா? நூற்றி எட்டு நாள் நூற்றி எட்டு முடிச்சு போடணும். ஒரு நாளைக்கு ஒரு முடிச்சு விதமாக நூற்றி எட்டு நாளைக்கு நூற்றி எட்டு முடிச்சு போடணும். கயிறில் போடுறதா இருந்தால், வஸ்திரத்தில் போடுறதா இருந்தால் ஒரே வாட்டி போட்டுட்டு அதையே நீங்கள் எடுத்து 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 மந்திரம் படிக்கணும். படிச்சுட்டு ஒரு கவரில் துணியை வச்சுட்டு மந்திரத்தை படித்து முடிச்ச உடனே துணியை கொண்டு பீரோவில் வச்சுடணும். இதை மாதிரி யார் இந்த நூற்றி எட்டு நாளும் தவறாமல் இடைவிடாமல் செய்கிறீங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு அந்த தேவதை வந்து அணுகி இருவருக்குள்ள ஒற்றுமையும் அந்யுன்யமும் வசியத்தையும் அதிகம் செய்து ஆசை பாசத்தோட ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய பேருக்கு நான் சொல்லி நடந்திருக்குது, உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ட்ரை பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த தேவதை நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும். சில பேர் மாதவிடாய் காலத்தில் செய்யலாமா, எங்கள் வீட்டில் யாராவது இறந்துருக்கிறாங்க, தீட்டு இருக்குது செய்யலாமான்னா இதுக்கு தீட்டு திடுக்கு எதுவுமே கிடையாது. குளிச்சுட்டு அசைவம் சாப்பிடாம செய்து பாருங்கள். நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலிமா உங்கள் சந்தேகங்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கு நான் விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.